வச்சிருக்காள் எல்லாரும் உள்ள போயிருங்க. இந்த முன்னாடி நிக்கிறவங்க இங்கிட்ட வந்துருங்க. அப்ப தம்பி இங்கிட்ட வந்துருங்க. ஏஎஃப்சி இங்கிட்ட வந்துரு. வாங்கியாச்சா? சாப்பாடு வாங்கியாச்சா? நன்றி சார். சமய அவருக்கலாம் அவருங்க மாட்ட அவருங்க அண்ணே. சார் சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடை சேர்ந்த PAS Army Pandi Muneeswarar துணையோடு வேதா காலை. அந்த காலை எப்படி முடித்த பரிசுத்தவை சிவகங்கை அண்ணே. இந்த கயிறு வச்சிருக்க மாட்டுக்காரெல்லாம் அப்படியே கயிற்றுக்கு உள்ள வெளியில போயிருக்கனே. அந்த முன்னாடி உட்காந்துருக்காள் அப்ப கோச்சுக்கிறாதியா மாட்டுக்கார அண்ணே. அந்த உள்ள கயிறு கட்டி இருக்கலாம், அதுக்குள்ள போயிருக்கனே. தம்பி அங்க உட்காந்துருக்காள், குத்து விளக்கு வச்சிருக்காள், எல்லாரும் உள்ள போயிருங்க. விழா கமிட்டி தவிர உள்ள யாரும் இருக்கக்கூடாது. அழைப்பதில் ஏற்று சிறப்பித்த திருத்திப்பட்டியை சேர்ந்த திரு போஸ் அவர்களுக்கு புதல்வர் கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கூறப்படுகிறது. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஆப்பநாடை சேர்ந்த பாண்டி முனீஸ்வரர் துணையோடு PAS Army வேதா காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் சூரக்குடியை சேர்ந்த செகுட்டு ஐயனார் குழு வீரர்களுக்கு இது 100வது களம் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த 100வது களத்திலே வெற்றி வாகை சூடுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய திருநாளை முன்னிட்டு நோட்டீஸ் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடை சேர்ந்த பாண்டி முனீஸ்வரர் துணையோடு PAS Army அவரது வேதா காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தில் வடமாடு நலச்சங்கத்தினுடைய பொருளாளர் செயலாளர் IOB Bala அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருகின்ற போது அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துருவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஆண்டுதோறும் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வீரம் விளைந்த மண்ணான பனங்குடி நாட்டிலே பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ முத்துமாரியம்மனுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடை சேர்ந்த பாண்டி முனீஸ்வரர் துணையோடு PAS Army அவரது வேதா காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி சிங்கம்புணரி ஒன்றியம் 100வது களத்திலே தன்னை வெற்றி வாகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வடமாடு புகழ் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடை சேர்ந்த பாண்டி முனீஸ்வரர் துணையோடு PAS Army வேதா காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படி முடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற தன்னுடைய 100வது களத்திலே சிங்கம்புணரி ஒன்றியம் சூரக்குடியை சேர்ந்த செகுட்டு ஐயனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு ANA நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் சூரக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாட்டுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை பனங்குடி நாட்டிற்கு என்று பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மாடு களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பனங்குடி நாடு என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பனங்குடி நாட்டைச் சேர்ந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஆண்டுதோறும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. தற்சமயம் களம் கண்டுள்ள காலை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற ஆப்பநாடை சேர்ந்த PAS Army Pandi Muneeswarar துணையோடு வேதா காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று தன்னுடைய 100வது களத்திலே சந்தி வீரன் துணையோடு சூரக்குடியை சேர்ந்த செகுட்டு ஐயனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் கவுல்பட்டியைச் சேர்ந்த ரெக் மோகன் அவரது காளை, மாநில செயலாளர் அவரது காளை. அந்த காளையை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாட்டைச் சேர்ந்த ANA நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு பனங்குடி நாட்டார்கள் இளைஞர்கள் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டு எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு வாழ்ல ஒரு ஆளு தம்பி, வாழ்ல ஒரு ஆளு. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? செகுட்டு ஐயனார் குழு வீரர்கள் சூரக்குடி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. 8 நிமிடங்கள் 12 வினாடிகள்.